This mobile phone, even though we are saying we make this mobile phone in India, that is not a fact.
நீங்கள் make in India திட்டம் அப்படிங்கிறதே மிகப்பெரிய பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் ஃபோன் எடுத்து இப்படி கையில் காமிக்கிறார்.
Phone is not made in India. This phone is assembled in India.
இந்த ஃபோன் இங்கே தயாரிக்குதுன்னு சொல்லப்படுது, ஆனால் இங்கே தயாரே ஆகிறது இல்லை. இதனால எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன்ஸில் ஸ்கில்டு லேபர்ஸை காலி பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் சொல்கிறாரு.
All the components of this phone are made in China. So every time we use a phone, we are paying a tax to China.
நீங்கள் ஏற்றுமதியை குறைச்சி இந்தியாவில் உற்பத்தி அதிகப்படுத்தியிருந்தீங்கன்னா அது பாசிட்டிவ். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்தியாவில் உற்பத்தி அதிகம் பண்ணாமல் மொபைல் ஃபோனுக்கான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இங்கே வெளியிருந்து வாங்குறாங்க பார்த்தீங்களா, அதை வாங்கி அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
That India has to focus completely on production. Because if we
நீங்கள் என்ன சொன்னீங்க? இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் சொன்னீங்க. இந்தியாவில் எதுவுமே உற்பத்தி ஆகலை. அதே கார்பரேட் கம்பெனிக்காரன் இங்கே வந்து உட்காந்து சாம்சங்கும் ஃபாக்ஸ்கானும் இங்கே உட்காந்து அதை அசம்பிள் பண்ணுறான். இந்தியன் லேபர்ஸுக்கு இதனால என்ன லாபம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. இது தற்காலிகமாக ஒரு பெரிய வேலைவாய்ப்பை உருவாக்குற மாதிரி தெரியும். இதனால சீப் லேபர்ஸாக இந்திய மக்களை, இந்திய உழைப்பாளர் வர்க்கத்தை மற்ற நாடுகளுக்கு வேலை செய்கிற வேலை தான் நடக்கிறதே தவிர இதனால எந்த பெரிய லாபம் கிடையாது. Made in Sriperumbudur our going to world வரைக்கும் போதுன்னு பெருமையாக பேசுகிறாங்க. மேடெல்லாம் பண்ணல. பெரும்பாலும் இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா ஒர்க்குமே அசம்பிளிங் ஒர்க்காக இருக்குது. இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறத தான் rahul gandi திருப்பி திருப்பி சொல்றாரு. அவங்கள பொறுத்த வரைக்கும் make in India திட்டத்தின் கீழே இங்கே எல்லாமே உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய மாயையை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நம்ம ஒரு ரஃபேல் விமானம் வேணும் அப்படின்னா ஏன் போய் frans இல் வாங்கணும்? ஏன் அதை இந்தியா தயாரிக்கக்கூடாது? இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கீழே நாடுகள் கீழே நாடுகளாகவே இருக்கும். நாம லேபர் ஃபோர்ஸை எக்யூப் பண்ணவே மாட்டோம், என்ரிச் பண்ணவே மாட்டோம். ப்ரொடக்ஷனை நோக்கி இந்தியாவை நீங்கள் நகர்த்துங்க அப்படின்னு ராகுல் திருப்பி திருப்பி சொல்றாரு.
நாடாளுமன்றத்தில் rahul gandi அவர்கள் வந்து make in India அந்த திட்டத்தை குறித்து பல விஷயங்கள் வந்து பேசியிருக்கிறாரு. அந்த விஷயங்களையொட்டி பல கேள்விகளும் நமக்கு எழுது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
அதாவது rahul gandi வந்து முதல் முறையாக ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்பீச்சை வந்து பாராளுமன்றத்தில் பொருளாதாரம் குறித்து முன்வைக்கிறார். இதுக்கு முன்னாடி நிறைய ஸ்பீச் அவரோட முக்கியமான ஸ்பீச் இருக்கும். இந்த பிரசிடென்சியல் அட்ரஸுக்கு பிறகு அவர் உரையாற்றும் போது ஒரு விஷயத்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்கள் make in India திட்டம் அப்படிங்கிறதே மிகப்பெரிய பொய்யானது அப்படின்னு சொல்லிட்டு மொபைல் ஃபோன் எடுத்து இப்படி கையில் காமிக்கிறார். இது வந்து நீங்கள் make in India திட்டத்தில் உருவாக்கப்படுதுன்னு சொல்கிறீங்க, ஒரு ஐஃபோனை காமிச்சிட்டு அது ஃபாக்ஸ்கான் தான் இங்கே அசம்பிள் பண்ணுறான். ஆனால் இந்த ஃபோன் இங்கே தயாரிக்குதுன்னு சொல்லப்படுது, ஆனால் இங்கே தயாரே ஆகிறது இல்லை. இதனால எம்ப்ளாய்மெண்ட் ஜென்ரேஷன்ஸில் ஸ்கில்டு லேபர்ஸை காலி பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை அவர் சொல்கிறாரு. இன்னும் நிறைய விஷயத்தை பேசுகிறாரு. அதில் ரொம்ப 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 முக்கியமான விஷயம் தான். ஆனால் மோடி அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நாங்கள் 2014 வரும்போது இந்தியாவில் மொபைல் உற்பத்தி அப்படிங்கிறது வெறும் 18,900 கோடி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 4 லட்சம் கோடிக்கு வந்து நாங்கள் வந்து மொபைல் ஃபோன் உற்பத்தியில் ஒரு மிகப்பெரிய கொடி கட்டி பறக்கிறோம், மிகப்பெரிய உற்பத்தி. சரி, உற்பத்தி மட்டும்தான் அப்படின்னா கிடையாது, எக்ஸ்போர்ட்டும் நாங்கள் பயங்கரமாக பண்ணுறோம். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு 2018 300 மில்லியன் தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 11 பில்லியனுக்கு அதிகமாக இருக்குது. இப்போ இந்த வளர்ச்சியை தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து நாங்கள் ஃபோன் உற்பத்தியில் வந்து ஒரு மிகப்பெரிய இடத்த அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் யதார்த்தத்தில் இது உண்மை கிடையாது.
Yes sir.
இது குறித்து அதாவது முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னர் ரகுராம் ராஜன் ஒரு கட்டுரை எழுதியிருப்பார். அந்த கட்டுரையை பேஸாக வச்சு தான் நம்மால் rahul gandi வந்து பேசுகிறார். அதாவது ராகுல் என்ன சொல்கிறார் அப்படின்னா, இப்போ ஒரு செல்ஃபோனை காமிக்கிறாரு, இதனுடைய ஸ்க்ரீன், இதனுடைய பேட்ரி, இதில் உள்ள இருக்கக்கூடிய சிப்பு, அந்த எல்லா விஷயமுமே நீங்கள் china, கொரியா மாதிரியான, தாய்வான் மாதிரியான நாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணுறீங்க. இங்கே இந்தியாவில் அதை அசம்பிள் பண்ணுறீங்க, அசம்பிள் பண்ணி இங்கே விற்கிறீங்க, இல்லை வெளிநாட்டுக்கு வந்து ஏற்றுமதி பண்ணுறீங்க. அப்போ நீங்கள் பண்ணுறது ப்ரொடக்ஷன் கிடையாது, நீங்கள் பண்ணுறது அசம்பிள் அப்படின்னு சொல்லி அவர் தெளிவாக ஒரு விஷயத்தை சொல்கிறார். இது மாதிரியான விஷயங்களுக்கு கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மோடி அரசாங்கம் ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தாங்க, ப்ரொடக்ஷன் இன்சென்டிவ் ஸ்கீம். அதாவது ப்ரொடக்ஷன் இன்சென்டிவ் ஸ்கீம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, இந்தியாவில் நீங்கள் உற்பத்தி அதிகப்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு கவர்மெண்ட்டு இன்சென்டிவ்ஸ் கொடுக்கும், 3%, 4%, 6% வரைக்கும் இன்சென்டிவ்ஸ் கொடுக்கும் அப்படின்னாங்க. இது எப்படி வந்து இந்த மோடி அரசாங்கம் செஞ்சது அப்படின்னா, முதல்ல இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய செல்ஃபோன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த செல்ஃபோன்ஸுக்கு இம்போர்ட் டியூட்டி அதிகம் பண்ணாங்க. இம்போர்ட் டியூட்டி அதிகம் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் 100 ரூபாய்க்கு வாங்குற பொருளை 150 ரூபாய்க்கு வாங்க வேண்டிய நிலைமை வந்துடும். ஏன்னா சார்ஜஸ் பண்ணி தான் நீங்கள் வாங்க வேண்டிய நிலைமை வந்துடும். ஸோ அப்போ இங்கே என்ன நடந்துச்சு அப்படின்னா, இறக்குமதி தானால் குறையுது. இப்போ இறக்குமதியை குறைச்சதே எதுக்கு அப்படின்னா, ஆல்டர்னேட்டாக இங்கே ஒரு ப்ரொடக்ஷனை உருவாக்கணும் அப்படிங்கிறக்காக தான். இது ஒரு சூப்பரான ஸ்ட்ராட்டஜி தான் மோடி அரசாங்கம் பண்ணதில். ஆனால் அது என்ன விளைவை ஏற்படுத்தியிருக்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் ஏற்றுமதியை குறைச்சி இந்தியாவில் உற்பத்தி அதிகப்படுத்தியிருந்தீங்கன்னா அது பாசிட்டிவ். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இந்தியாவில் உற்பத்தி அதிகம் பண்ணாமல் மொபைல் ஃபோனுக்கான இம்போர்ட்டோட டேக்ஸ், அதாவது சார்ஜஸை மட்டும் அதிகப்படுத்திட்டு ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் இங்கே வெளியிருந்து வாங்குறாங்க பார்த்தீங்களா, அதை வாங்கி அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ அதுக்கான வாங்குறதுக்கான அந்த ஒரு டாக்ஸும் அப்படின்றது அதையும் நம்ம பே பண்ணுறதானே இருக்கு.
எது அது அந்த டேக்ஸ் பே பண்ண வேண்டியது. அந்த டேக்ஸ் வந்து இப்போ ஃபினிஷ்டு ப்ராடக்டோட டேக்ஸ் கிடையாது, அது வந்து நார்மலான சார்ஜஸில் வந்து கம்மியாக தான் வாங்குறாங்க.
ஓகே
இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே நீங்கள் இப்படி அசம்பிள் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இன்சென்டிவ்ஸ் கவர்மெண்ட் கொடுக்கும். 5% வந்து 6% வரைக்கும் கவர்மெண்ட் வந்து டேக்ஸ் ஃப்ரீ பண்ணும். ரெவன்யூவில் வந்து சில இன்சென்டிவ்ஸ் கொடுப்பாங்க, லோன் இன்சென்டிவ்ஸ் கொடுப்பாங்க. சில நேரத்தில் வந்து ஃபாக்ஸ்கான் மாதிரியான பெரிய நிறுவனங்களுக்கு அரசாங்கம் நிலமே ஒதுக்குது. லேபர்ஸ் நீங்கள் எப்படி வேணாலும் ட்ரீட் பண்ணிக்கலாம், 12 ஹவர்ஸ் ஒர்க் அப்படிலாம் கிடையாது, 8 ஹவர்ஸ் ஒர்க்லாம் கிடையாது, நீங்கள் எப்படி வேணாலும் ட்ரீட் பண்ணிக்கலாம். இது மாதிரி பல சலுகைகளை இவங்க அறிவிக்கிறாங்க, இன்சென்டிவ்ஸ் பாலிசிஸ்லாம் நிறைய சேஞ்சஸ் பண்ணுறாங்க. அப்போது இதை நம்ம ஒட்டுமொத்தமாக எடுத்து வச்சு பார்க்கும்போது நீங்கள் என்ன சொன்னீங்க, இந்தியாவில் உற்பத்தி செய்யப்படும் சொன்னீங்க. இந்தியாவில் எதுவுமே உற்பத்தி ஆகலை. வெளிநாட்டிலிருந்து அப்படியே ஒரே ஃபோனாக இந்தியாவுக்கு வர்றதுக்கு பதிலாக பிரித்து பிரித்து தனித்தனியாக வருது.
ஓகே, ஸ்பேர் பார்ட்ஸ் மாதிரி எல்லாம் வருது இங்கே.
ஆமாம், தனித்தனியாக வருது. இங்கே நீங்கள் ஒரு அசம்பிள் பண்ணுறதுக்கு ஒரு மெத்தடாலஜி வச்சுருக்கீங்க. அதே கார்பரேட் கம்பெனிக்காரன் இங்கே வந்து உட்காந்து சாம்சங்கும் ஃபாக்ஸ்கானும் இங்கே உட்காந்து அதை அசம்பிள் பண்ணுறான். இதை அசம்பிள் பண்ணி நீங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்புறீங்க, இந்திய மார்க்கெட்டில் விற்கிறீங்க. ஸோ இப்போ என்ன இங்கே முக்கியமான அளவீடு அப்படின்னா, இந்தியன் லேபர்ஸுக்கு இதனால் என்ன லாபம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி. சரி, அசம்பிள் பண்ணுறாங்க, இவ்வளோ லேபருக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா அது எல்லாமே அன்ஸ்கில்டு லேபர் தான். நீங்கள் Actually இதுக்கு ஒரு பொருளை R&D மூலியமாக, ரிசர்ச் அண்ட் டெவலப் மூலியமாக உற்பத்தி பண்ணுற இடத்துக்கு இந்தியா நகர்ந்தால் மட்டும்தான் அதுக்கு பேர் ப்ரொடக்ஷன்.
அது எப்படி Sir unskilled labour just
ஒரு பொருளை வாங்கி ஒன்றா சேர்க்கறதுக்கு பேர் நம்ம வந்து அதை வந்து ப்ரொடக்ஷன் எடுத்துக்கவே முடியாது. ரெண்டாவது, இப்போ இந்தியாவுக்கு வந்து ஒரு ஃபாக்ஸ்கானோ சாம்சங்கோ இல்லை மற்ற நிறுவனமோ வந்து இங்கே வந்து ஒரு ப்ரொடக்ஷன் ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் சிப்பு தயாரிக்கிறதுலேருந்து ஒரு ஸ்க்ரீன் தயாரிக்கிறதுலேருந்து நீங்கள் எல்லா விஷயமுமே இந்தியாவில் தயாரிக்கணும். அந்த டெக்னாலஜி இந்தியன்ஸ் கற்றுக்கணும், அந்த ஸ்கில்லை இந்தியன்ஸ் கற்றுக்கணும். நீங்கள் சைனாவுக்கு நமக்குமான வேரியேஷன் எங்கே இருக்குது? அவன் ஏதாவது நாட்டிலிருந்து மூலப்பொருள்களை இறக்குமதி பண்ணி ஒரு பொருளை வந்து அசம்பிள் பண்ணுறான் அப்படின்னா செய்ய மாட்டான் அவன். இப்போ நீங்கள் ஒரு ஐஃபோனை வந்து அமெரிக்காக்காரன் வந்து R&D மூலியமாக கண்டுபிடிக்கிறான், பெரிய ரிசர்ச்சுக்கு அவங்க செலவு பண்ணுறாங்க. ஒரு ஐஃபோன் அவன் கண்டுபிடிக்கிறான் அப்படின்னா அந்த ஐஃபோனுடைய மொத்த டெக்னாலஜியும் அவன் பைரேட் பண்ணி வேற ஒன்றை கண்டுபிடிச்சிருவான். யார்? சைனாக்காரன், சீப்பான ரேட்டுக்கு. இப்போ எங்கே அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அந்த பொருளை வாங்கிட்டு வந்து இங்கே அசம்பிள் பண்ணல, இல்லை அந்த பொருளை அவன் இம்போர்ட் பண்ணல. அவன் என்ன பண்ணுறான்னா அதே மாதிரி ஒரு காப்பி மாதிரியே ஒரு பொருளை உருவாக்க முயற்சி பண்ணுறான். அதில் இன்னும் அட்வான்ஸ்டான விஷயங்களையும் அவன் முயற்சி பண்ணுறான். அப்போ இதுதான் ப்ரொடக்ஷன். நாம் பண்ணுறது ப்ரொடக்ஷன் கிடையாது.
இப்போ இது பேர் என்னதுன்னு சொல்ல வரீங்க சார்?
இதனால் இது சும்மா அசம்பிளிங் ஒர்க்கு தான். இதனால தான் சைனாவை ஒப்பிட்டு இவர் பேசுகிறார், rahul gandi பேசுகிறார். இப்போ china வில் அவன் ஏஐ டெக்னாலஜியில் எக்ஸ்ட்ராடனரியாக போயிட்டான், அமெரிக்காவே பீட் பண்ணி போயிட்டு இருக்கான்.
டிப்ஸிக்.
அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா எல்லா பொருளையுமே ஓன் உற்பத்திக்கு போயிட்டு இருக்கான். அவன்கிட்ட நம்ம பொருளை வாங்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரி எடுத்துங்க, ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியிலேயே மூலப்பொருட்கள், மருந்துக்கு தேவையான மூலப்பொருட்களை இவங்க china லேருந்து இறக்குமதி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ china அதை ஸ்டாப் பண்ணான்னு வச்சுங்களேன், குறைச்சான்னு வச்சுங்களேன், இல்லை அவனோட எக்ஸ்போர்ட் சார்ஜஸ் அதிகப்படுத்துறான்னு வச்சுங்களேன், நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இங்கே இந்தியாவில் மருந்து கிடைக்காது, சுகருக்கு இன்ஜெக்ஷன் கிடையாது, இன்சுலின் கிடைக்காது. ஸோ அப்போ மூலப்பொருள்களை அவன் உருவாக்குறான். நீங்கள் சில மூலப்பொருட்களை வாங்கிட்டு வந்து இங்கே என்ன பண்ணுறீங்க? காம்பினேஷன் பண்ணிக்கிறீங்க. அந்த காம்பினேஷன் கூட நம்ம காம்பினேஷனானு கிடையாது, ஆர் கிடையாது. அது கூட R&Dயில் நம்ம கண்டுபிடிச்சதா கிடையாது. அது கூட அமெரிக்காக்காரனோ frans ஜெர்மன்காரனோ மற்றவன் கண்டுபிடிச்ச R&D.
ஸோ இப்போ இங்கே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஃபினிஷ்டு ப்ராடக்ட்டுக்கான டேக்ஸை மட்டும் தான் குறைச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அசம்பிள் ஒர்க்கை மட்டும்தான் பார்க்குறாங்க. அந்த அசம்பிள் ஒர்க்குக்கான லேபர்ஸை மட்டும்தான் உருவாக்கியிருக்காங்க.
இதனால ஏதாவது ஒரு லாபம் இருக்கா சார்?
இதனால் சீப் லேபர்ஸாக இந்திய மக்களை, இந்திய உழைப்பாளர் வர்க்கத்தை மற்ற நாடுகளுக்கு வேலை செய்கிற வேலை தான் நடக்கிறதே தவிர இதனால் எந்த பெரிய லாபம் கிடையாது. இது தற்காலிகமாக ஒரு பெரிய வேலைவாய்ப்பை உருவாக்குற மாதிரி தெரியும். ஒரு மிகப்பெரிய வேலைவாய்ப்பு வந்திருக்கு, பயங்கரமாக நிறைய பேர் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கான். ஒரு வருஷம் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, 4 லட்சம் கோடிக்கு மொபைல் ஃபோன் உற்பத்தி ஆகுது அப்படின்னா இங்கே நிறைய பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். நிறைய எலக்ட்ரானிக் கடைகளில் வந்து இந்த ஃபோன்கள் ரிப்பேருக்கு வரும், போகும், ஸ்க்ரீன் வைப்பான், எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கும். ஒரு பிஸியான ஒரு ஒர்க்கு நடக்கும், அதில் சில பேருக்கு ரெவன்யூ கிடைக்கும். ஆனால் இந்தியன் லேபர் மார்க்கெட்டை ஒரு டீக்ரேட் பண்ணுற மாதிரி, அது வந்து எரோட் பண்ணுற மாதிரி, அதை அழிக்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ நான் வந்து இங்கே வெளிநாட்டிலேருந்து ஸ்க்ரீனை வாங்கவே முடியாது, வெளிநாட்டிலேருந்து ஒரு பேட்டரியை வாங்கவே முடியாது, வெளிநாட்டிலேருந்து ஒரு கேமரா, மொபைலுக்கான கேமராவை நான் இறக்குமதி பண்ண முடியாது அப்படின்னா நானே அதை தயாரிப்பேன். நானே தயாரிக்கிறது தான் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணும்போது இந்த நாட்டோட ஒரு லேபர் ஃபோர்ஸ் ஒரு குவாலிட்டி நோக்கி நகரும், R&Dயை நோக்கி நகரும், ரிசர்ச்சை நோக்கி நகரும். இதுதான் சிம்பிளான விஷயம். ஆனால் இவங்க இதை செய்யாமல் இவங்க தொடர்ச்சியாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அங்கே தயாரித்து வரக்கூடிய மூலப்பொருளை வாங்கி அசம்பிள் பண்ணி இங்கிருந்து யூகேக்கு விற்கிறாங்க, ஆஸ்திரேலியாவுக்கு விற்கிறாங்க, இத்தாலிக்கு போகுது. இந்தியாவில் உருவாகக்கூடிய மொபைல் ஃபோன் இங்கிருந்து வெளிநாடுகளுக்கு போகுது. இப்போ பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய பஸ்லேயோ ஆஃபீஸ்லேயோ பெருமையாக எழுதிக்கிறாங்க. இப்போ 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 சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூரில் தயாரிக்கிறது உலகம் முழுக்க போகுது, made in Sriperumbudur our going to world வரைக்கும் போகுதுன்னு பெருமையாக பேசுகிறாங்க. மேடெல்லாம் பண்ணல. பெரும்பாலும் இந்தியாவில் நடக்கக்கூடிய எல்லா ஒர்க்குமே அசம்பிளிங் ஒர்க்காக இருக்குது. அதனால் make in india திட்டத்திற்கு கீழே நீங்கள் ஸ்கீம்ஸ் கொடுத்துருக்கீங்க, அலவன்சஸ் கொடுக்குறீங்க, இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறீங்க. இது எல்லாமே ப்ரொடக்ஷனுக்கு போகிறது கிடையாது, அசம்பிளிங்க்கு தான் போகுது. இது இந்தியன் லேபர் மார்க்கெட்டை பாதிக்குது. லாங் டேர்முக்கு இது இந்தியாவுக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படிங்கிறத தான் rahul gandi திருப்பி திருப்பி சொல்கிறார். நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது, இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்தான ஒரு சூழ்நிலை போய் முடிஞ்சிடும். நீங்கள் வேறு ஏதாவது ஒரு ஆல்டர்னேட் டெக்னாலஜியை வந்து நீங்கள் கண்டுபிடிச்சு தான் ஆகணும். இந்தியாவில் ப்ரொடக்ஷன் பண்ணுங்கள், ப்ரொடக்ஷனை நோக்கி இந்தியாவை நீங்கள் நகர்த்துங்க அப்படின்னு ராகுல் திருப்பி திருப்பி சொல்கிறார்.
சரி, ராகுல் அவர்களுடைய கருத்தை வந்து மோடி அவர்கள் எப்படி எதிர்கொள்றார்?
ஆனால் இல்லை, அவங்க இதை கன்சிடரே பண்ணிக்க மாட்டாங்க, அவங்க இதை பொருட்டே எடுத்துக்க மாட்டாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் make in india திட்டத்தின் கீழே இங்கே எல்லாமே உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய மாயையை கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அது அப்படியெல்லாம் எதுவுமே இங்கே வந்து கிரியேட்டே ஆகலை. நான் என்ன கேட்குறேன், நம்ம make in india திட்டத்தின் கீழே இந்த குறிப்பாக 2018க்கு பிறகு இந்தியா அரசாங்கமோ இல்லை இந்தியா இங்கே இருக்கக்கூடிய பெரிய வணிக நிறுவனங்களோ எந்த ப்ராடக்டை ஆர்கானிக்காக தயாரிச்சிருக்காங்க? ஒரு ப்ராடக்ட்டுமே ஆர்கானிக்காக தயாரிக்கல. இந்த சிக்கல் இந்தியா மாதிரியான கீழே நாடுகளுக்கு, அண்டர் டெவலப்பிங் கண்ட்ரீஸ்க்கு மிக மோசமான பாதிப்பு ஏற்படுத்திட்டு தான் இருக்குது. நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நம்ம ஒரு ரஃபேல் விமானம் வேணும் அப்படின்னா ஏன் போய் frans இல் வாங்கணும்? ஏன் அதை இந்தியா தயாரிக்கக்கூடாது? 1950ல் நேரு காலகட்டத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் ஏரோநாட்டிக்கல் டிபார்ட்மெண்ட் உருவாக்கப்பட்டிருக்கு. நமக்குன்னு ஏரோஸ்பேஸ் தயாரிக்கக்கூடிய பப்ளிக் செக்டர் யூனிட்ஸ் இருக்குது. நாம் என்ன R&D பண்ணியிருக்கோம், என்ன ரிசர்ச் பண்ணியிருக்கோம், நாம் எந்த ரிசர்ச்சுக்கு என்ன எவ்வளோ பணம் ஒதுக்கியிருக்கோம், ரிசர்ச்சால் நமக்கு என்ன லாபம்? இவங்க ஒதுக்கக்கூடிய இன்சென்டிவ்ஸ், ஒரு கார்பரேட் கம்பெனிக்கார வர்றாமா 1 லட்சம் கோடிக்கு அவன் ப்ரொடக்ஷன் பண்ணுறான் அப்படின்னா நான் 6% 7% இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறேன், இல்லை 10% வரைக்கும் நான் இன்சென்டிவ்ஸுக்கு போகிறேன் அப்படின்னா அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய நட்டம். நீ அந்த பணத்தை ஒரு கார்பரேட் கம்பெனிக்காரனுக்கு சலுகையாக கொடுக்காம அதை ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் போடுங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா 10 வருஷம் கழிச்சு 5 வருஷம் கழிச்சு உண்மையான ப்ரொடக்ஷனை உருவாக்கும். இது எல்லா துறையிலையும் அப்படி தான். நீங்கள் மருந்து துறையாக இருந்தாலும் சரி, ஒரு
ஸோ இப்போ ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல இந்தியாவுடைய நிலை எப்படி இருக்கு சார்? என்ன?
ரொம்ப மோசமாக இருக்குது, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் வந்து கொரோனா காலகட்டத்தில் நம்ம பார்த்துருப்போம், தடுப்பூசியை வந்து கியூபா கண்டுபிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க, தடுப்பூசியை ரஷ்யா கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க, அமெரிக்கா கண்டுபிடிச்சிட்டு இருந்தாங்க, இந்தியாவும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் யாருடையாவது பேட்டன் ரைட் வாங்க வேண்டிய நிலைமையில தான் இருந்துச்சு. ஒரிஜினலாக போகிறத விட பேட்டன் ரைட் காம்பினேஷன், ஒரு கொலாபரேஷன், ஒரு MOU போட வேண்டிய நிலைமையில தான் இருந்துச்சு. இதுதான் நம்ம நாட்டுடைய மிகப்பெரிய ஒரு பெரிய பின்னடைவு. இப்போ நீங்கள் கியூபாங்கிற ஒரு நாடு, அவங்க மருத்துவத்துறையில் டாப்பில் இருக்காங்க, மருந்துக்கான எல்லா ப்ரொடக்ஷனும் அவங்க பண்ணுறாங்க, அவங்க வந்து பேட்டன்ட் வச்சுருக்காங்க, ஒர்க் பண்ணுறாங்க. ஏன் ஒரு சின்ன தீவு வேலை செய்யும்போது இவ்வளோ மக்கள் வேலை செய்ய முடியாதானா? முடியும். இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, சிம்பிளான விஷயம், அமெரிக்காவில் மைக்ரோசாஃப்டில் இருந்து சாதாரண நிறுவனங்கள் வரைக்கும் யார் அங்கே உட்காந்துருக்கிறது? சிலிக்கான் வேலி முழுக்க இந்தியன்ஸ் தான் உட்காந்துருக்காங்க. அட்வான்ஸ் டெக்னாலஜி. இப்போ நீங்கள் போய் நீங்கள் ஜெர்மனில் இருக்கக்கூடிய எந்த நிறுவனம் வாக்ஸ்வேகனாக இருக்கட்டும், இப்போ எவ்வளோ பெரிய நிறுவனங்களாக இருந்தாலும் யார் உட்காந்துருக்காங்க? இந்தியன்ஸ் போய் உட்காந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க, ரிசர்ச் சென்டர் இருக்காங்க, ஆர்என்டியில் இருக்காங்க, கேப்பபிளாக இருக்காங்க.
ஸோ கேப்பபிளாக இருக்காங்க, ஆனால் அது india யூஸ் பண்ணல.
ஸோ நீங்கள் இங்கே யூட்டிலைஸ் பண்ணல அப்படின்னா என்ன அர்த்தம்னா இங்கே மார்க்கெட் இல்லைன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் ஒரு நாலேஜபிளான ஆளாக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஒரு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி படிச்சக்கூடிய ஒரு ஆளாக, எலக்ட்ரானிக்ஸ் படித்த ஒரு ஆளாக இருக்கீங்க. நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சுட்டு நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு சாம்சங் கம்பெனிக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஒர்க்கு அங்கே ஒரு விதமான அசம்பிளிங் மாடல்லையே இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். நீங்கள் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் 5 அசம்பிளிங் ஒர்க் மட்டுமே பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட நாலேஜ் முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். ஆனால் இதே ஒருத்தன் china வில் உங்களை மாதிரி ஒரு எலக்ட்ரானிக்ஸில் வந்து ஒரு இன்ஜினியரிங் லெவலில் முடிச்சுட்டு வரக்கூடிய ஒருத்தன் நபராக தான் அவன் ஒரு 5 வருஷம் 3 வருஷம் ஒரு அசம்பிளிங் ஒர்க் பார்ப்பான். அதுக்கப்புறம் அவனுக்கு வேற ஒரு டெசிக்னேஷன் போகும், ஆர்என்டிக்கு போவான். அவன் ஒரு புது மாடலை உருவாக்குற இடத்துக்கு அவன் நகர்ந்துகிட்டு இருப்பான். அவன் அப்கிரேடட் ப்ராடக்ட்ஸ்குள்ளே போயிட்டே இருப்பான். ஸோ அப்போ அந்த அப்கிரேடட் ப்ராடக்ட்ஸுக்கு போகணும் அப்படின்னா நீங்கள் ஆர்என்டி பண்ணி ஆகணும். அந்த ஆர்என்டிக்கு ஏன் அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க? இதுதான் வந்து நேற்று ராகுல் பேசுனது எல்லாருமே சாதாரணமாக எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆனால் உண்மையிலே ராகுல் பேசுனது ரொம்ப முக்கியமான ஒரு கருத்து. அவர் வந்து இந்தியாவினுடைய லேபர் மார்க்கெட்டை அடுத்த லெவலுக்கு நகர்த்துங்க, டீக்ரேட் பண்ணியிருக்கீங்க make in india திட்டத்தின் கீழே. திட்டம் நல்ல திட்டம் தான், நீங்கள் இன்சென்டிவ்ஸ் கொடுக்கலாம், பட் ப்ரொடக்ஷன் பண்ணுங்க, அசம்பிள் பண்ணாதீங்க அப்படிங்கிறாங்க. எல்லா விஷயத்தையுமே அவங்க அசம்பிள் தான் பண்ணுறாங்க. லேப்டாப் முதல் கொண்டு நீங்கள் லேப்டாப் முதல் கொண்டு மதர் போர்டு ஒத்துட்டு வாங்குவாங்க, ஸ்க்ரீன் ஒத்துட்டு வாங்குவாங்க, இங்கே அசம்பிள் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. அப்போ என்னைக்கு நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ண போறீங்க? நீங்கள் கடைசி வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ண மாட்டீங்க. அப்போ இங்கே ப்ரொடியூஸ் பண்ணுறது என்னவா இருக்குது? டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்கான். நூல் கீழ் வாங்கி துணி கிணி எது எதுக்கெல்லாம் தண்ணி அதிகமாக தேவைப்படுமோ, எது எதுக்கெல்லாம் வந்து சுற்றுப்புற சூழல் மோசமாக பாதிக்கப்படுமோ அதெல்லாம் இங்கே தயாரித்து ஜெர்மனிக்கு, லண்டனுக்கு, அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கான்.
ஸோ டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இங்கே வந்து பூம் ஆயிட்டு இருக்கு அப்படின்றது.
டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி இருக்குது. அதே மாதிரி நீங்கள் லெதர் இண்டஸ்ட்ரீஸு, பெரும்பாலும் மேலைய நாடுகள்னு சொல்லக்கூடிய ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள் அந்த நாட்டினுடைய சுற்றுப்புற சூழலுக்கு மாசுபற்றுன்னு சொல்லி சில நிறுவனங்களை அவங்க வந்து பெருசாக எக்ஸ்டெண்ட் பண்ணாமல் இருக்காங்க. அதெல்லாமே வந்து அண்டர் டெவலப்பிங் கண்ட்ரிஸ், india மாதிரியான அண்டர் டெவலப்பிங் கண்ட்ரீஸில் நல்ல லேபர் மார்க்கெட் கண்ட்ரீஸில் வந்து தயாரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டோட பங்களாதேஷோட நிலைமை மோசமாக இருக்குது. தமிழ்நாட்டில் தான் ஒரு காலத்தில் டெக்ஸ்டைல வந்து உற்பத்தி அதிகமாக இருந்துச்சு. இப்போ அந்த மார்க்கெட் அப்படியே மொத்தம் பங்களாதேஷுக்கு போயிடுச்சு. இப்போ பங்களாதேஷில் தண்ணி இருக்குது, பங்களாதேஷில் லேபர், சீப் லேபர் இருக்குது. இப்போ அங்கே தயாரிச்சுக்கிட்டு இருக்கான் யார்? அமெரிக்காக்காரன், ஐரோப்பாக்காரன். ஸோ அப்போ எப்பவுமே சீப் லேபரை நோக்கி தான் மூலதனங்கள் நகரும். ஆனால் இப்படியே போயிட்டு இருந்துச்சு அப்படின்னா கீழே நாடுகள் கீழே நாடுகளாகவே இருக்கும். நாம் லேபர் ஃபோர்ஸை எக்யூப் பண்ணவே மாட்டோம், என்ரிச் பண்ணவே மாட்டோம். இந்த ஆபத்தை உணர்ந்தால் மட்டும்தான் rahul gandi திருப்பி திருப்பி சொல்கிறாரு, கடந்த காலங்களை விடுங்க, நீங்கள் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழே உற்பத்திக்கு வாங்க, ப்ரொடக்ஷனுக்கு வாங்க, அசம்பிளிங் பண்ணாதீங்க அப்படிங்கிறாரு.
சார், இப்போ சமீபத்தில் நாடாளுமன்றத்தில் கூட மதுரையின் எம்பியாக இருக்கக்கூடிய சு வெங்கடேசன் அவர்கள் வந்து சொல்லியிருப்பாரு, china வில் டீப் சீக்கு, சாட் ஜிபிடி அமெரிக்காவில் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வளர்ந்து வேற கட்டத்தை நோக்கி, ஏஐலேயே வேற கட்டத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே வெறும் பயனாளிகளை மட்டுமே வந்து இந்தியாவில் வந்து பார்க்க முடியுது. நம்மளுடைய முக்கியமான ஒரு இன்ஸ்டியூட்டாக இருக்கக்கூடிய ஐஐடியில இருந்து மாட்டின் கோமியத்தில் வந்து இம்யூனிட்டியை பூஸ்ட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் இருக்கா அப்படின்ற மாதிரியான பார்க்குறோம்.
ரொம்ப நீங்கள் இந்த அவர் வந்து உண்மையிலேயே அவர் வந்து அதை பேசினப்போ சில பேர் சிரித்தாங்க, ஷேம் ஷேம்னு சொன்னாங்க.
ம்
நான் உண்மையிலேயே வந்து அந்த ஷேமை நம்ம மூஞ்சியில வச்சுக்க வேண்டியதாக இருக்குது. நாம் என்ன சொல்கிறோம், நாமெல்லாம் ஒரு இந்தியர்கள், இந்த இந்திய நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ம்
இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஐஐடி, நேருவால் உருவாக்கப்பட்ட ஒரு ஐஐடி, எவ்வளோ பெரிய கனவுல அவர் உருவாக்கியிருப்பார் நேரு.
சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் இந்த நாடு டெவலப் ஆகி ஏரோப்ளேன் கண்டுபிடிக்கணும், ஃப்ளைட்டு கண்டுபிடிக்கணும், சேட்டலைட்டை விடணும், சயின்ஸில் அட்வான்ஸ்டு மெடிசன்ஸ் கண்டுபிடிக்கணும், மிகப்பெரிய கனவோடு உருவாக்குன நிறுவனங்கள் தான் ஐஐடி ஐஐஎம்.
ஆமா, ஏன்னா இப்போ நம்மளுடைய நாட்டுல வந்து உங்க நாட்டுல உள்ள பெரிய இன்ஸ்டிடியூட் என்ன அப்படின்னு கேட்டா எல்லாருமே ஐஐடின்னு தான் சொல்லுவாங்க.
ஐஐடி ஐஐஎம் தான் சொல்கிறோம். நம்மளாமே இப்போ நாங்கள்லாம் படிக்கும்போது பெரிய கனவு ஐஐஎம் ஐஐடிக்குள்ளே போகிறது.
கண்டிப்பா கண்டிப்பா.
உங்கள் காலத்துல அப்படி தான் இருக்குது. எப்பவுமே ஒரு கனவு இன்ஸ்டியூஷனாக இருக்குது. அதனுடைய டைரக்டர் வந்து உட்காந்துட்டு கோமியம் குடித்தா சரியாக போயிடுன்னு சொல்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருக்குது. இது முதல் தடவை கிடையாது. இதுக்கு முன்னாடி வந்து எனக்கு தெரிஞ்ச கான்பூர்னு நினைக்கிற கான்பூரோ இல்லை ஹிமாச்சலில் ஒரு ஐஐடியில் வந்து அதனோட டைரக்டர் வந்து ஒரு நிலநடுக்கம் வந்தப்போ அவர் அதான் சொன்னார், நீங்கள்லாம் கறி சாப்பிட்றீங்க, நான்வெஜ் சாப்பிட்றீங்க, அதனால தான் இப்படிலாம் நடக்குதுன்னு சொன்னார். ஒரு நிலநடுக்கத்தில் ஏதோ ஒரு வெள்ள பாதிப்பு, ஆமாம் உத்தரகாண்டில் வெள்ளம் பாதிப்பு வந்துச்சல்ல, அப்போ சொன்னார் நீங்கள் கறி சாப்பிட்றதுனால தான் இப்படி நடக்குதுன்னு ஒரு ஐஐடி டைரக்டர் சொல்கிறார். இதை நம்ம பார்க்க இப்போ எப்படி ரிசர்ச் டெவலப் ஆகும்? ரிசர்ச் டெவலப் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லைல்ல. அப்போ நீ ஏன் கோமியம் குடிக்கிற மனநிலைக்கு இருக்கும்போது எப்படி உன் மாணவர்கள் வந்து R&D பண்ணுவான்? அவனுக்கு நீ எப்படி மோட்டிவேட் பண்ணுவ? அப்போ இவங்க மெடிசின் துறை, டெக்னாலஜி, எலக்ட்ரானிக்ஸு எதுலையுமே இவங்க R&D பண்ணுறதே கிடையாது. ஸோ இதுதான் இந்தியாவினுடைய மிகப்பெரிய பின்னடைவு. இது வந்து நேரடியாகவே இந்தியாவினுடைய லேபர் மார்க்கெட்டை பாதிக்கும். அதனால தான் இந்தியா விட்டு எல்லாரும் வெளியே போயிட்டு இருக்கான். ஐஐடியில் படித்தவன் எவ்வளவு பேர் இன்றைக்கி இந்தியாவில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்? ஐஐஎம்ல படித்த எவ்வளோ பேர் இந்தியாவில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான்? பாதி பேர் போயிடுறான். உண்மையிலேயே நாட்டு மேலே பற்றுள்ள இருக்கவன் தான் சில பேர் தான் இருக்கான். கான்சியஸாகவே சில பேர் இந்தியாவில் இருக்கான். நம்ம நாடுறா, நாம் இங்கே படிச்சோண்டா, இங்கே இருக்கணும்டா. அவன்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மாதிரியான சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டு சாதியால் ஒடுக்கப்பட்ட அந்த சமூகத்திலிருந்து வந்தவன் முதல் கிராஜுவேட்டாக ஐஐஎம் ஐஐடியில் படித்தவன் இந்த சமூகத்துக்கு வேலை பார்க்கணும்னு நிற்கிறான்.
இல்ல சார், இன்னும் பெரும்பான்மையான சமூகத்தினர், அதாவது எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருக்கட்டும், எம்பிசி பிரிவினராக இருக்கட்டும், இவங்களுக்கு ஐஐடின்ற ஒரு நிறுவனமே இல்லாத தெரியாதவங்க கூட இன்னும் இருக்கிற சூழல் வந்து நம்ம நாட்டில் தான் இருக்கு.
ஆமாம், ஒரு வேதனையாக இருக்குது நம்ம நாட்டில் இருக்குது.
ஸோ
கடந்த ஒரு 6-7 ஆண்டுகளில் மட்டும் ஐஐடியில் 27,000 மாணவர்கள் படிக்க முடியலன்னு வெளியே வந்துட்டாங்க. அவங்க எல்லாருமே பெரும்பாலும் ரிசர்வேஷனில் போன மாணவர்கள். ஏன் இந்த நிலைமை அப்படின்னா தகுதி இல்லாமல்லாம் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய ஜாதிய பாகுபாடுனால தான்.
ஸோ
ஒரு ஐஐடி டைரக்டர் வந்து மூத்திரம் குடிங்க அப்படிங்கிறாரு, மாட்டு மூத்திரத்தை சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுங்கிறாரு. அங்கே ஏன்னா அவர் ஒரு பிராமண சமூகத்திலேருந்து வர்றாரு. அங்கே வேலை பார்க்குற எல்லாம் பிராமணர்கள். ரொம்ப மோசமான நிலைமையாக இருக்குது ஐஐடி ஐஎம்ல. சூசைட்ஸ் நடந்துக்கிட்டே இருக்குது தொடர்ச்சியாக. நீங்கள் எவ்வளோ பத்திரிகையில் பார்த்துருப்பீங்க, 163 சூசைட் நடந்திருக்குன்னு நினைக்கிறேன் இது வரைக்கும். கடந்த 2015-16க்கு பிறகு 163 எக்ஸாக்டாக அப்படின்னு நினைக்கிறேன். அப்போது அவ்வளோ சூசைட் நடக்குது, அவ்வளோ மாணவர்கள் வந்து ஏன் RSS எப்படி வந்து ஐஐடி பாம்பேயில் வந்து ஆதிக்கம் செலுத்துகிறான்? அங்கே போய் மெஸ்ஸில் உட்காந்துக்கிட்டு நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு அங்கே அங்கே மிரட்டுறான். நான்வெஜ் சாப்பிட்றது இந்து மதத்துக்கு விரோதம் நம்ம பேசிகிட்டு இருக்கான். அங்கே ஒரு குழு ஐஐடிக்குள்ளே உட்காந்துட்டு. அப்போ நீங்கள் எப்படி சயின்ஸ் டெவலப் ஆகும்? எப்படி R&Dயை வளர்க்க முடியும்? நீங்கள் வந்து மதம் உள்ள மண்டைக்குள்ளே போயிருச்சுன்னா உங்களுக்கு ஜனநாயகம் போயிடும். ஜனநாயகம் போயிருச்சுனாவே நீங்கள் வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கி நகரவே முடியாது. ஸோ இதெல்லாமே
ஸோ அதுக்கான எடுத்துக்காட்டா இப்போ இந்தியா வந்து இருக்க ஆரம்பிக்குது அப்படின்ற சொல்லி எடுத்துக்கலாம்.
ஆமாம், ஏற்கனவே இவங்க make in india திட்டத்தை காலி பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒன்றும் ப்ரொடக்ஷனே கிடையாது, அசம்பிள் ஒர்க் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் மதவாதம், இது மாதிரியான ரிசர்ச் இன்ஸ்டியூட்டை ஒன்றுமே இல்லாமல் மூளையே இல்லாத மனிதர்களை உருவாக்கிட்டு இருக்கு. அதை நினைக்கும் போது நமக்கு ரொம்ப பெரிய வேதனையாக இருக்குது. ராகுலுடைய வருத்தத்தை நம்ம டீகோட் பண்ணி பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அவர் பேசின ஒரு வார்த்தை இவ்வளோ தூரம் டீகோட் பண்ண வேண்டிய விஷயம்தான். ஏன்னா இது குறித்து ரகுராமராஜன் ஏற்கனவே ஒரு கட்டுரை எழுதியிருக்காரு, தெளிவாக அவர் சொல்கிறாரு, இது ஒரு மித்து, இந்தியாவில் ப்ரொடக்ஷன் நடக்குது, ப்ரொடக்ஷன் நடக்குது அப்படின்னு சொல்கிறது ஒரு மித்து. குறிப்பாக சில செக்டார்ஸில் இந்த ப்ரொடக்ஷன் நடக்கிறது கிடையாது அப்படின்னு உறுதியாக சொல்கிறாங்க.
ஓகே சார், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்ல இந்தியாவினுடைய நிலை இப்போ எப்படி இருக்கு அப்படின்றத எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி.